என்னப்பா வண்டி பார்க்க வந்திருக்கியா?
ஆமாண்ணே, செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வேணும், அதான் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆமாப்பா, நம்மக்கிட்ட வர்ற வண்டிலாம் ஃபுல் கண்டிஷனோட இருக்கும்பா. வர்ற வண்டிலாம் ஒரு வண்டி கூட நிற்காது, அது பாட்டு டெய்லி போயிட்டே இருக்கும். இப்போதைக்கு கைவசம் ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வண்டி ஒன்று இருக்குது, இந்த வண்டி ஒன்று இருக்குது. எது உனக்கு பிடிச்சிருக்கோ பாருப்பா.
இன்ஜின் எல்லாம் பக்காவாக தான் இருக்குது. நீங்களே சொல்லிட்டீங்க நம்மக்கிட்ட வர வண்டியெல்லாம் பக்காவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. நான் இந்த கீர் வண்டியெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டி என்ன ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் இந்த வண்டி தான் நான் பார்க்கலான்னு இருக்கேன்.
என்னப்பா வண்டிலாம் பார்த்துட்டீல்ல? இந்த வண்டி ஓகேவா? இந்த வண்டியை ஒன்று முடிச்சிடலாமா?
என்ன இந்த வண்டி என்ன முடிச்சிடலாண்ணே. அப்புறம் இந்த ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துக்கிறேண்ணே, வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு.
ஏன்பா அதான் வண்டிலாம் பக்காவாக கண்டிஷனாக இருக்குன்னு சொல்கிறேன், நீ என்னமோ ஓட்டி பார்க்குறேன்னு சொல்கிறேன். வண்டிலாம் செம்ம கண்டிஷனுப்பா, நீ தாராளமாக கண்ணை மூட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படி இல்லைண்ணே, வண்டி வந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஓட்டி பார்த்தா கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். நீங்கள் வேணா வாங்க, அது வரைக்கும் போயிட்டு நம்ம வந்துடுவோம்.
தம்பி, கடைலாம் மூட்டி என்னாலலாம் வர முடியாதுப்பா. நான் எப்படி உன்னை நம்பி வண்டி தர்றது? உனக்கு யாருன்னா தெரிஞ்சவங்க இருந்தால் கூப்பிட்டு வாப்பா, வண்டி தரேன்.
அண்ணே கொஞ்சம் இருங்கண்ணே, போய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, கூப்பிட்டு வா.
யாரை கூப்பிட்டு வரலாம்?
இவன்டா. ஆமாடா இவன்டா.
மாட்டினார்ரா.
ஆள் தெரியல போச்சு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அண்ணே ஒரு நிமிஷம் கொஞ்சம் வாங்களேன்.
யார் நீ, என்ன விஷயம்?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு நிமிஷம் வாங்கண்ணே.
ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம தெரிஞ்சவன் கடைக்கு வந்தேன். வந்த இடத்துல வந்து ஆள் யாரும் இல்லை. நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், அதனால கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
என்ன கவனிப்பீங்களா?
சரிண்ணே, கவனிச்சிடுறேன். வாங்கண்ணே போகலாம். நான் ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுங்க.
கடையில் இருக்கிறது நமக்கு தெரிஞ்சவர் தான்.
ம்
ஆ யார் எது கேட்டாலும் நம்மளோட ஃப்ரெண்டு அவர் அப்படி மட்டும் தான் சொல்லணும். யார் கேட்டாலும் அவர் ஃப்ரெண்டு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஃப்ரெண்டு
வாங்க போகலாம்.
ஆ என்னப்பா ஒரு கட்டிங் தேரும்பா.
நில்லுங்க. அண்ணா ஃப்ரெண்டு.
அப்படியா?
ஆமாண்ணே. அண்ணே ஃப்ரெண்டு இருக்காப்புல, அது வரைக்கும் நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டுமாண்ணே.
ஆ
கொஞ்சம் வண்டி கொடுண்ணே, போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, வண்டி சாவி வண்டியிலே இருக்கு. வண்டி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துருப்பா.
சரிண்ணே, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே.
அண்ணே இருங்க, நான் போகிறேன். போட்டுமா?
போகிறேன்னு சொல்லிட்டு போனானா, வருவானா வரமாட்டானா தெரியலையே. போகிற வேகத்தை பட்ட வருவானா வரமாட்டானா தெரியலையே. நேரம் ஆக மூஞ்சி மாறிக்கிட்டே இருக்க. நல்லா வந்து வசமாக மாட்டிக்கிட்டேனே. அவரு என் ஃப்ரெண்டு தான், எங்கேயும் போக மாட்டான், இப்போ வந்துடுவான். எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இந்தா காலையில் பன்னெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு போனான் வண்டி, இப்போ சாயந்தரம் அஞ்சு மணி ஆச்சு, இன்னும் வண்டி வரல. இந்த மாதிரி எத்தனை பேரை கிளம்பிட்டு இருக்கீங்க ஏமாத்துறதுக்கு? உங்கெல்லாம் உள்ளே கூட்டு போயிட்டு லாடம் கட்டினாதான் தெரிய வரும். வண்டி வரணும்டி, வா. வண்டி வர வர நீ இந்த குடோன்ல தாண்டி இருக்கணும். இன்னைக்கு மௌனம் உனக்கு செம்ம போல இருக்கு, உட்காரு வா.
எவனோ தெரியல, ஒரு கட்டிங் ஆசைப்பட்டு வசமாக வந்து மாட்டிக்கிட்டேனே. ஏ
மக்களே, இனிமேல் என்ன மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க.
மவன் இன்னைக்கு நீ செத்தடா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.